Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பூண்டு ஒரு டீஸ்பூன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் நம்ம அதுக்கு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா, ஒரு அரை பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம பண்ண போகிறது ஒரு Dahi Tadka. இங்கே நார்த் இந்தியன் ஸ்டைல் தயிர் குழம்புங்க. அது பார்த்துக்கலாம் வாங்க. நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேன், ஃப்ரை பேன் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டு, சாரி கடுகு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன். 2 காஞ்ச மிளகா அப்படியே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. பச்சை மிளகா. இப்போ வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும் பார்க்கலாம். இது நல்லா லைட்டாக கோல்டன் ஃப்ரை ஆகணுங்க. இந்த பூண்டு இஞ்சி பச்சை மிளகா நம்ம வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இப்போ கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிர்ச்சி எடுத்திருக்கேன். கலர் கொடுக்கறதுக்காக இந்த மசாலாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நான் ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டேன். இது கொஞ்சம் வதங்கட்டும் 2 செகண்ட். நம்ம தயிர் பார்த்துக்கலாம். நான் தயிர் வந்து இந்த கப்பில் 2 கப் எடுத்திருக்கேங்க. கெட்டி தயிர், புளிப்பில்லாத இருக்கணும் கொஞ்சம், சரிங்களா? கொஞ்சம் ஜாஸ்தி புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இப்போ இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா இதை பீட் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். அப்புறம் அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டங்க. ஆறுன அப்புறம் நம்ம இந்த தயிரை அதில் விடுவோம், சரிங்களா? இதை நான் நல்லா இப்படி பீட் பண்ணி வச்சுக்கிறேன். 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க இது, சரிங்களா?
இப்போ இதை அரைச்சி வச்சோன்னா இது ஆறுன அப்புறம் இதில் நம்ம ஊற்றிடலாம். இன்னும் உப்பு போடல, உப்பு தயிர் சேர்த்து ஒரு 2 செகண்ட் கழிச்சு தாங்க உப்பு போடுவோம். பார்க்கலாம். இது நல்லா சூடாக ஆறி எடுத்து அவ்வளோதாங்க. இந்த தயிரை நம்ம நல்லா பீட் பண்ணிட்டோம், கட்டிகள் இல்லாமல். இப்போ அதில் ஊற்றி கலந்துடலாங்க. அவ்வளோதாங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் ஒரு பிடி கொத்தமல்லி இருந்தால் ஒரு பிடி தூவிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கு கூட சாப்பிட. இங்கே ஆலு பரோட்டா, முழி பரோட்டா, நார்த் சைட்லலாம் இது ரொம்ப ஃபேமஸுங்க. பிஹாரி, பஞ்சாபி, பெங்காலி எல்லாமே நார்த் சைடு எல்லாமே ரொம்ப, மகாராஷ்டிரா ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இது Dahi Tadka சொல்லுவாங்க இது பேர். நான் வந்து சட்டு புட்டுன்னு பட்டாஃபட்னு எடுத்து இந்த மாதிரி தாளித்து அவங்க லஞ்சுக்கு, டின்னருக்கு ஆலு பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிடுவாங்க. இது சாதத்து கூட நீங்கள் சுட சாதத்து கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வாழைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாமே, கருணக்கிழங்கு ஃப்ரை எல்லாமே இது கூட நல்லாயிருக்குங்க, சூப்பராக வச்சு சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ வேறு டிஷ்ஷில் போட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயப்பொடி வேணுன்றவங்க போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா தாளிக்கும் போதே ஒரு 2 பிஞ்சு பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. இது அப்படியே நல்லாயிருக்கும். நான் அப்படியே சாப்பிடுவேன். நம்ம ஊர் தயிரெலாம் தாளிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சம்திங் செஞ்சிங்கன்னா இது north Indian style, north style ஆகிடும். சரிங்களா? இது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. ரொம்ப easy and quick simple recipe தாங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தேவைன்னா கொத்தமல்லி நிறைய போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஒரு புடி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பெருங்காயம் 2 பிஞ்சு தாளிக்கும் போதே சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இது ரெண்டும் பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? நாங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இப்போ சுட சாதத்து கூட வாழைக்காய் ஃப்ரையோடு நாங்கள் சாப்பிட போகிறோம் லஞ்சுக்கு தாங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.